Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். அரசியை குமரவேல் கூட்டிகிட்டு வந்து பாண்டியன் வீட்டு முன்னாடி நிற்க வச்சு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டு சிரிக்கிறாரு. இங்கே அரசி வந்த உடனே குமரவேல் மேலே இருக்கிற தப்பெல்லாம் புரிஞ்சுக்கிட்ட இங்கே கதிர், சரவணன், செந்தில்னு 3 பேரும் கோவத்தில் குமாரை வெளுத்து வாங்க நினைக்கிறாங்க. இதை பார்த்த குமார் சிரிச்சுக்கிட்டே, போதும் கதிர், ரொம்ப கோவப்படாத, இதே மாதிரி தானே எங்களுக்கும் இருக்கும். ராஜியை ஏமாற்றி கூப்பிட்டு போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்து நின்னியே, அப்போ உன் மேலே இதே மாதிரி தான் கோவம் இருந்தது. ஆனால் என்ன, நான் உண்மையாகவே இந்த அரசியை விரும்பலை, ஏதோ பொய் சொல்லி ஏமாத்தின அரசி அப்படியே என்னை நம்பிட்டா. நேற்று அரசி என் கூட தான் இருந்தா. இப்போ உன் தங்கச்சியோட கல்யாணம் எப்படி நடக்கும்? ஆடம்பரமாக எல்லாரும் பார்த்து பார்க்குற மாதிரி கல்யாணத்தை செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கல்ல. சொந்தக்காரங்க முன்னாடி பதில் பேச முடியாமல் உன் அப்பா பாண்டியன் தலை குனிஞ்சு நிற்கிறத பார்க்க அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இப்படி நடக்கணுன்றதுக்காக தான் அரசியை கூப்பிட்டு போனேன். இப்போ அரசியை அதே மாதிரி கூப்பிட்டு வந்து விட்டுட்டேன். ஆனால் அரசியோட கல்யாணம் நடக்கவே நடக்காது. அரசி நேற்று முழுக்க அழுதுகிட்டே இருந்தா. ஆனால் என்ன செய்ய, என் கூட இருந்த அரசியை இனி யார் கல்யாணம் பண்ணிப்பா அப்படின்னு சொல்லும்போது தலை குனிஞ்சு நிற்கிற பாண்டியனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே குமார் கேட்குறாரு, என்ன பாண்டியன், எப்போ பார்த்தாலும் எங்களை அவமானப்படுத்தணும்னு முன்னாடி வந்து நிற்பீங்க, இப்போ என்ன சொந்தக்காரங்க முன்னாடி பதில் பேச முடியாமல் தலை குனிஞ்சு நிற்கிறீங்க? இப்படிலாம் நடக்கணும்னு தான் பாண்டியன் உங்கள் பொண்ணையே கூட்டிகிட்டு போனேன்னு சொல்ல, இதை பார்த்துட்டு இருந்து கோவமான அரசியும், போதும் குமார், இதுக்கு மேலே என் அப்பாவை பற்றியும் என் குடும்பத்தை பற்றியும் ஏதாவது தப்பாக பேசினேன் அவ்வளவுதான். நீ என் கழுத்தில் தாலி கட்டிட்ட, நான் உன் மனைவி, உன் வீட்டுக்கு மருமகளாக வரப்போகிறேன். என் அப்பாவை பற்றியும் என் அண்ணன்களை பற்றியும் தப்பாக பேச நீ யாரு அப்படின்னு கேட்க, என்னது, நான் உனக்கு தாலி கட்டினேனா? எப்போ இதெல்லாம் எப்போ நடந்தது? பொய் சொல்லாத அரசி, நீ ஏன் இந்த தாலியை எடுத்து கட்டிக்கிட்டு எல்லார் முன்னாடியும் பொய் சொல்கிறியா? நான் தான் உன்னை விரும்பவே இல்லையே, உன்னை எதுக்காக நான் கல்யாணம் பண்ணணும்? உன்னையும் உன் குடும்பத்தையும் அவமானப்படுத்த தான் உன்னை கூட்டிகிட்டு போனேன், ஏமாற்றி கூட்டிகிட்டு போனேன். இப்போ என்ன என்னென்னவோ சொல்லிட்டு இருக்க, தாலியெல்லாம் காமிக்கிறேன், நான் கட்டினேன்னு சொல்கிறேன், என் வீட்டுக்கு மருமகளாக வரப்போறியா? நடக்கவே நடக்காது அப்படின்னு பதட்டத்தில் அரசி இப்படி சொன்ன உடனே உண்மையை சொல்லி வசமாக மாட்டிக்கிறாரு குமார். அவ்வளோ நேரம் குமார் பேசுனதெல்லாம் பார்த்துட்டு சந்தோஷமாக பார்த்துட்டு இருந்த சக்திவேல் இப்படி குமார் உண்மையெல்லாம் சொல்ல பதட்டமாயிடுறாரு. டே குமார், என்னடா நீயே உண்மையை சொல்லிட்டு இருக்க? வந்தவங்க எல்லாரும் உன்னை சும்மா விட மாட்டாங்க, இங்கே அரசி மேலே தப்பு இல்லைன்னு எல்லாரும் நினச்சிட்டு உன்னை வெளுத்து வாங்கிடுவாங்க அப்படின்னு சொல்ல, அப்பா நான் உண்மை தானப்பா சொல்ல முடியும், இந்த அரசியெல்லாம் நான் எதுக்கு கல்யாணம் பண்ணணும்? அதுவும் இந்த பாண்டியனோட பொண்ணுன்னு தெரிஞ்சிருந்து இவளை ஏமாத்தணும்னு நினச்சேன், விரும்பி ஏமாற்றி குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினச்சேன். இவளெல்லாம் யாருப்பா கல்யாணம் பண்ணுவா? அதுவும் இவ பேசுகிற பேச்சுக்கெல்லாம் நான்லாம் இவ கூட வாழ முடியாது. பொய் சொல்லாத அரசி, இது நீ ஏன் எடுத்து கட்டிக்கிட்ட தாலி தானே, அப்புறம் எதுக்கு இந்த தாலியை காமிச்சு நான் கட்டினேன்னு சொல்கிற? உண்மையை சொல்கிறியா இல்லையான்னு குமார் பதட்டத்தில் உண்மையை சொன்னது மட்டும் இல்லாமல் நடக்கிற பிரச்சனையை பார்த்து பயந்து போய் ஓரமாக நிற்கிற சுகன்யாவை பார்த்து குமார சொல்கிறாரு, என்ன சுகன்யா சித்தி பார்த்துட்டு சும்மா இருக்கீங்க?
நீங்களும் நானும் திட்டம் போட்டு தானே அரசியை ஏமாற்றணும், வீட்டை விட்டு வெளியில் வர வைக்கணும்னு நினச்சோம். நீங்கள் எனக்கு எவ்வளோ பெரிய உதவி செஞ்சீங்க. இப்போ நான் இந்த தாலியை அரசி கழுத்தில் கட்டலை, ஆனால் நான் தான் தாலி கட்டினேன்னு அரசி சொல்லி ஏமாத்துறா. நான் எப்படி ஒத்துக்க முடியும்? நீங்கள் சொல்லுங்கள். நாம் அரசியை திட்டம் போட்டு கூட்டிகிட்டு போனது இவங்க குடும்பத்தை அவமானப்படுத்த தானே. ஆனால் இவங்க எல்லாரும் என்னென்னவோ சொல்கிறாங்க. இதில் அரசி வேற நான் தாலி கட்டினேன்னு சொல்லிட்டு இருக்கா. இந்த அரசி என்ன ஏமாத்துறா. நான் இதெல்லாம் செய்யவே இல்லை. சுகன்யா சித்தி எனக்காக எப்பயும் சப்போர்ட் பண்ணுவீங்கல்ல, நீங்கள் பேசுங்க சுகன்யா சித்தி அப்படின்னு சொல்ல சுகன்யா திரு திருன்னு முழிக்க பழனிவேல் பார்க்குறாரு. என்னது, அரசி வீட்டை விட்டு வர்றதுக்கு இந்த சுகன்யா காரணமாக இருந்தாளா? அப்போ உனக்கு உதவி செஞ்சது எல்லாமே சுகன்யா தானான்னு கேட்க, ஆமா சித்தப்பா, நான் அப்பப்போ என்ன செய்யன்னு தெரியாமல் இருக்கும்போது பாண்டியன் வீட்டில் நடந்த எல்லாத்தையும் ஃபோன் பண்ணி சொன்னதும் இவங்க தான். இங்கே கல்யாணம் நடக்கக்கூடாது, அதுக்கு முன்னாடி இப்படி செய்யன்னு சொன்னதும் சுகன்யா சித்தி தான். இப்போ அவங்க பாட்டுக்கு அமைதியாக இருக்காங்க. நான் இந்த அரசிக்கிட்ட மாட்டிக்கணுமா? இந்த தாலியை நான் கட்டவும் இல்லை, இந்த அரசி சொல்கிறது எதுவும் உண்மையும் இல்லை, இவளை நான் உண்மையாக விரும்பவும் இல்லை அப்படின்ற உண்மையை சொல்லி வசமாக மாட்டிக்கிறாரு. அவர் மாட்டிக்கிறது மட்டும் இல்லாமல் ஓரமாக ரொம்பவே பதட்டமாக நின்ன சுகன்யாவையும் மாட்டி விட்டுறாரு. எல்லாரும் சுகன்யாவை பார்த்து முறைக்கிறாங்க. இருந்த கோவத்தில் ராஜி தன்னுடைய அண்ணனு கூட பார்க்காம இங்கே குமார பலார் பலார்னு வெளுத்து வாங்கி, நீ எல்லாம் பேசாத, நீ எல்லாம் என் அண்ணன்னு சொல்ல எனக்கு தான் அவமானமாக இருக்குது. என் குடும்பத்தையும் என் மாமனாரையும் அவமானப்படுத்தணும்னு நினச்சியே இப்போ நீ உண்மையை சொல்லி தலை குனிஞ்சு நிற்கிற, அசிங்கமா இல்லை? கல்யாணம் ஆக போகுது அரசிக்குன்னு தெரிஞ்சிருந்தும் ஏமாற்றி கூட்டிகிட்டு போகணுன்னு சொன்னியே, உன் மேலே இருந்த மதிப்பு மரியாதை எல்லாம் ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு. ஏற்கனவே நாங்கள் கோயிலுக்கு சந்தோஷமாக அங்கே கோயிலில் வேண்டுதல் செய்கிறதுக்காக போயிருந்தோம். அங்கேயும் வந்து பிரச்சனை செஞ்சேன். அப்போவே உன்னை பற்றி என் அப்பா கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். போனா போதுன்னு பொறுமையாக இருந்ததுக்கு இவ்வளோ தூரம் நீ செஞ்சிட்டல. இனி அரசி மேலே தப்பே இல்லைன்னு எங்களுக்கு தெரிய வந்துருச்சு. அரசி ஒன்றும் விரும்பி உன் கூட வரலை, நீ ஏமாற்றி கூப்பிட்டு போயிருக்க. இதுக்கெல்லாம் உன்னை எப்படி சும்மா விடுவோம்? நான் உன்னை போலீஸில் மாட்டி விடக்கூட தயாராக தான் இருக்கேன். கதிரு, இவன் என் அண்ணன் தான், அதுக்குன்னு பார்த்துட்டு சும்மா இருக்க வேண்டாம். வெளுத்து வாங்கினா கூட எனக்கெல்லாம் கொஞ்சம் கூட நிம்மதியாக இருக்காது போல. இப்படிப்பட்ட ஒரு அண்ணன் எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொன்னதை கேட்டுட்டு அரசி மேலே தப்பு இல்லைன்னு எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு அங்கே இருந்த குமாரை வெளுத்து வாங்குறாங்க. இங்கே சக்திவேலும் விடுங்க என் பையனை விடுங்க அப்படின்னு சொல்ல இங்கே பாண்டியன் சொல்கிறாரு, என்ன உன் பையனை விடணுமா? என் வீட்டில் இம்புட்டு பெரிய பிரச்சனையை பண்ணிட்டு கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு திட்டம் போட்ட உன் பையனை காப்பாற்ற வந்து நிற்கிறல்ல, இவ்வளோ நேரம் நான் தலை குனிஞ்சு நின்னதை பார்த்து சிரிச்சல்ல, உன்னெல்லாம் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சக்திவேலை கோபத்தில் பலார்னு வெளுத்து வாங்குறாரு பாண்டியன். இதை பார்த்த சக்திவேலால் தாங்கிக்க முடியாம, போது பாண்டியா, இதுக்கு மேலே என் பையனையும் என்னையும் அவமானப்படுத்துறீங்க, பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். நீ என்ன ரொம்ப நல்லவனா? உன் பையன் கதிர்கிட்ட சொல்லி எங்கள் சொத்துக்காகவும் பணத்துக்காகவும் ஆசைப்பட்டு எங்கள் வீட்டு பொண்ணு ராஜியை ஏமாற்றி கூட்டிகிட்டு போய் உன் பையன் கதிர் கல்யாணம் பண்ணலை, உன் மருமக ராஜியை நீ டியூஷன் எடுக்கலாம் விட்டு அவ மூலமாக பணம் வரணும்னு நீ நினைக்கல? இப்படி நீ செஞ்சியே, நீ எப்படி நல்லவனாக இருக்க முடியும்? மருமக 3 பேரும் வேலைக்கு போகணும், அவங்க சம்பாதிச்சு கொண்டு வந்து கொடுக்குற பணத்தை மூலமாக நீ சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிற. நீ எல்லாம் என்ன ஆள்? என் பையனை பற்றி பேச உனக்கெல்லாம் தகுதி இல்லைன்னு சொல்ல உடனே அங்கே வந்த ராஜி, போதும் சித்தப்பா, இதுக்கு மேலே பாண்டியன் மாமாவை பற்றியோ கதிரை பற்றியோ தப்பாக பேசுனீங்க அவ்வளவுதான், மரியாதையே இருக்காது பார்த்துக்கோங்க. உங்கள் பையன் செஞ்சது பெரிய தப்பு, எங்கள் எல்லாருக்கும் தெரியுது. ஆனால் அதை பற்றி யோசிக்காமல் மன்னிப்பு கேட்டுட்டு போகாமல் செஞ்ச தப்பை நியாயப்படுத்த பார்க்குறீங்க. இதில் உங்கள் பையன் என் கதிரை பற்றி பேசலாம் என்ன இருக்குது அப்படின்னு முத்துவேல் கிட்ட போகிறாங்க. முத்துவேல் இதெல்லாம் பார்த்துட்டு குமார் மேலே ரொம்ப கோவமாக நின்றுட்டுருக்க, அப்பா நீங்கள் வாங்கப்பா, இன்னைக்கு பாண்டியன் மாமாவை பற்றியும் கதிரை பற்றியும் ஒரு பெரிய உண்மையை நான் சொல்ல போகிறேன். இதுதான் சரியான சமயம். உண்மையை சொன்னாதான் எல்லாருக்கும் புரிய வரும். இத்தனை நாள் இந்த குடும்பத்து மேலே கோவமாக இருந்தீங்கல்ல, இங்கே கோமதியத்தை கதிர் இல்லைன்னா நான் இப்படி ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்க முடியாது. என்னவோ இந்த குமாருக்காக சப்போர்ட் பண்ணி சித்தப்பா வாய்க்கு வந்தபடி பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் எப்படிப்பா பொறுமையாக இருக்கலாம்? எனக்கு முன்னாடியே நீங்கள் தப்பு செஞ்ச குமாரை வெளுத்து வாங்கியிருக்கணும்ப்பா. இன்னும் எதுக்காக பொறுமையாக இருக்கீங்க? உண்மை என்னன்னு சொல்கிறேன், நடந்தது என்னன்னு சொன்னால் கதிர் எப்படிப்பட்டவன்றதை புரிஞ்சுப்பீங்க. பாண்டியன் மாமாவோட நல்ல மனசை தெரிஞ்சுப்பீங்க. இத்தனை நாள் கோமதி அத்தையை புரிஞ்சிக்காம அவங்கள கண்டுக்காம இருந்தீங்கல்ல, உங்கள் தங்கச்சி உங்களுக்காக என்னெல்லாம் செஞ்சுருக்காங்கன்னு தெரிய வேண்டாமா? அரசியோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு நினச்ச இந்த குமாரை நீங்களே அங்கே போலீஸை வர வச்சு மாட்டி விடணும்ப்பா. அதுக்காகவாது இத்தனை நாள் மறைச்சி வச்சிருந்த உண்மையை எல்லாரும் முன்னாடியும் சொல்ல தான் போறேன்னு சொல்கிறாங்க ராஜி. அதுக்குடனே சக்திவேலும், என் குடும்பத்தை தலை நிமிர விடாமல் இந்த பாண்டியன் கோமதியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த கதிர் ஒன்றை கல்யாணம் பண்ணிட்டு வந்தான். அதனால் என் பையன் கோவத்தில் இப்படி அரசி கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு செஞ்சதுக்காக நீ என்னவோ பொய் சொல்லி ஏமாத்தலான்னு பார்க்குறியா ராஜி? இப்படி இந்த கதிருக்கும் பாண்டியனுக்கும் சப்போர்ட் பண்ணால் நாங்கள் மனசு மாறிடுவோம், உன்னையும் அந்த கதிரையும் ஏற்றுப்போன்னு நினைக்கிறியா? என்ன நீ சொன்னாலும் எங்கள் மனசு மாறாது, அப்படிதானே அப்படின்னு முத்துவேலை பார்த்து சக்திவேல் கேட்க முத்துவேல் கோவமாக முறைக்கிறாங்க. உடனே ராஜியும், போதும் சித்தப்பா, இதுக்கு மேலே நீங்கள் பேசக்கூடாது, உங்களுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. தப்பு செஞ்சது குமார், திட்டம் போட்டு கொடுத்தது சுகன்யாத்தை. அவங்க 2 பேர்த்துக்கும் சரியான பாடம் நான் புகட்டுவேன். ஏதோ இங்கே சரவணன் மாமா கல்யாணத்திலேயே இந்த குமார் செஞ்ச தப்புக்கு சும்மா விட்டுருக்க கூடாது. அப்போவே போலீஸ்கிட்ட சொல்லி இவனெல்லாம் வெளியில் வரவிடாமல் செஞ்சிருந்தா இப்போ இப்படிப்பட்ட தப்பு செஞ்சிருக்க மாட்டான். என் அண்ணனாச்சே, என் சித்தப்பாவோட பையனாச்சேன்னு பொறுமையாக இருந்தேன்ல, அதான் இவனுக்கு திமிரு அதிகமாயிருச்சு. இனியாவது புரிஞ்சுக்கோங்க, நான் சொல்கிறது எல்லாமே உண்மை. சொல்ல போகிறத கேட்டால் இந்த குடும்பத்தில் உள்ளவங்க எவ்வளோ நல்லவங்கன்னு உங்களுக்கு தெரியும். இனியாவது அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டு உங்கள் வேலையை பார்ப்பீங்க. ஆனால் பாண்டியன் மாமாவை யாராவது தப்பாக பேசுனீங்க நான்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு, அப்பா என்னவோ கதிர் என்ன ஏமாற்றி கூப்பிட்டு போய் கல்யாணம் பண்ணிட்டதா இப்போ வரைக்கும் சித்தப்பா சொல்கிறாரு. அதெல்லாம் உண்மை இல்லைப்பா. நான் விரும்பினது கண்ணனை. கண்ணனை விரும்பி அவனை நம்பி வீட்டில் உள்ள பணம் நகைன்னு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் ஏமாந்துட்டேன். அந்த சமயம் எங்கே போகிறதுன்னு தெரியல. இந்த உண்மையை சொன்னால் நீங்கள் புரிஞ்சுப்பீங்களான்னு தெரியல. அப்போ தான் கோமதியத்தை கதிர் என்னை பார்த்து உதவி செய்ய வந்தாங்க. உதவி மட்டுமா செஞ்சாங்க, எனக்கு வாழ்க்கையே கொடுத்தாரு இந்த கதிர். என்னைக்கு கதிரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு பாண்டியன் மாமா வீட்டுக்கு மருமகளாக வந்தனோ அன்னையிலேருந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன். உங்களை விட இவங்க எல்லாரும் என்னை நல்லா பார்த்துக்கிறாங்க. மருமகளாக வந்த ராஜி படிக்கக்கூடாதுன்னு சொல்லலை, எனக்காக படிக்க வைக்கிறாங்க. ஏன் கதிர் எனக்காக தான் படிப்பையும் பார்த்துக்கிட்டு வேலைக்கும் போயிட்டுருக்கான். இப்படி என் மேலே பாசம் வச்சிருக்கிற இந்த குடும்பத்தை பற்றி தப்பாக பேசினா எப்படி என்னால் சும்மா இருக்க முடியும்? என்னை ஏமாற்றிட்டு போனது அந்த கண்ணன் தான். ஆனால் நம்பாத இந்த கதிர் எனக்கு வாழ்க்கை கொடுத்து எனக்கு என்னென்ன பிடிக்கும்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்காரு. நான் ஒரு பெரிய வேலைக்கு போகணும், எனக்கு பிடிச்சது எல்லாமே நல்லபடியாக நடக்கணும்னு தான் படிப்பை கூட பெருசாக நினைக்காம வேலைக்கு போய் சம்பாதிக்கிற எல்லா பணத்தையும் எனக்காக தான் கதிர் செலவு செய்கிறாரு. இப்படிப்பட்ட மாப்பிள்ளைய நீங்களே நினச்சிருந்தாலும் எனக்காக கல்யாணம் பண்ணி வச்சிருக்கவே முடியாது. ஆனால் சரியான நேரத்தில் கோமதியத்தை எடுத்த முடிவால் எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடச்சிருக்கு. இதுதான் உண்மை. ஆனால் நீங்கள் என்னவோ உங்களோட பணத்துக்காகவும் சொத்துக்காகவும் ஆசைப்பட்டு கதிர் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டதா நினச்சிக்கிட்டு என்னவோ இந்த குடும்பத்தில் உள்ளவங்க பெரிய தப்பு பண்ணதா எப்போ பார்த்தாலும் திட்டி அவமானப்படுத்துறீங்க. அதை விட அரசியோட கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு கோமதி அத்தையோட பொண்ணு அரசியை இப்படி ஏமாற்றி இந்த குமாரை கூட்டிட்டு போனானே, இதெல்லாம் என்னால் எப்படி ஏற்றுக்க முடியும்? எனக்கு அவங்க ஒரு நல்ல வாழ்க்கை கொடுத்துருக்காங்க. அந்த வீட்டு பொண்ணு அரசி வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு நினச்ச இந்த குமாரை நான் சும்மா விட்டுருவேனாப்பா அப்படின்னு நடந்த எல்லாத்தையும் இங்கே உண்மையை எல்லாரும் முன்னாடியும் தெளிவாக சொல்ல, ஒரு பக்கம் பாண்டியன் பேரதிர்ச்சியோட இங்கே கோமதியை பார்த்துட்டு, என்ன கோமதி இதெல்லாம் உண்மையான சொல்ல? ஆமாங்க உண்மைதான். இத்தனை நாள் இதெல்லாம் தெரிஞ்சால் நீங்கள் கோவப்படுவீங்கன்னு நான் தான் உண்மையை சொல்லாமல் மறைச்சிட்டேன். இங்கே எங்கள் அண்ணன் குடும்பம் என் அண்ணன் யாரும் அவமானப்பட்டு நிற்கக்கூடாது, யார் கூடயோ போன ராஜி மறுபடியும் திரும்பி வந்தாலேன்னு இங்கே உள்ளவங்க பேசிடக்கூடாதுன்றதுக்காக என் பையனோட வாழ்க்கையை பற்றி யோசிக்காமல் நான் தாங்க கதிரை ராஜிக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி அழுகுறாங்க. இங்கே கண் கலங்கி போய் நிற்கிறாரு முத்துவேல். உடனே குமார், அப்பா இந்த ராஜி என்னவோ பொய் சொல்லி பெரியப்பாவோட மனசை மாற்ற நினைக்கிறா, என்னையும் உங்களையும் போலீஸில் வசமாக மாட்டி விடணும்னு நினைக்கிறா, அதனால தான்ப்பா சரியான சமயமே பார்த்து எல்லார் முன்னாடியும் என்னென்னவோ பேசிகிட்டு இருக்கா, இதெல்லாம் நம்பாதீங்கப்பான்னு சொல்ல, உடனே சக்திவேலும், போதும் ராஜி, நீ சொல்கிறதெல்லாம் கேட்க நாங்கள் தயாராக இல்லை. எங்கள் குடும்பத்தை நீ மட்டும் இல்லை அந்த கதிரும் தான் ஏமாத்திருக்கான். அதுக்காக உன் அண்ணன் இப்படி ஒரு வேலையை செஞ்சுருக்கான், இதை எப்படி நீ தப்புன்னு சொல்ல முடியும்? இங்கே குமார் செஞ்சது தப்புனா கதிரும் உன்னை ஏமாற்றி கூப்பிட்டு போய் கல்யாணம் பண்ணது தப்பு தான். அதுக்கெல்லாம் சரியாயிருச்சு, இனி இதை பற்றி யாரும் பேச வேண்டாம், வா குமார் போகலாம், நீ செஞ்சது தப்பே இல்லை குமாருன்னு சொல்ல, இங்கே முத்துவேல் சொல்கிறாரு, என்னது குமார் செஞ்சது தப்பே இல்லையா? இங்கே அரசியோட வாழ்க்கையில் பிரச்சனை செஞ்ச குமார் பாண்டியன் குடும்பத்தை தலகுனிய வைக்கணும்னு நினச்சான். ஆனால் பாண்டியன் வீட்டில் உள்ள கதிர் நம்ம பொண்ணு ராஜியோட வாழ்க்கையில் வாழ்க்கை நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுத்து நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களை தலை நிமிர வைக்கணும்னு நினச்சிருக்கான். அது எப்படி கதிரும் குமாரும் ஒன்றாக முடியும்? கதிர் என்னோட மாப்பிள்ளை, ஆனால் அந்த குமார் என்னை அவமானப்படுத்தணும்னு நினச்ச உன்னோட பையன். ராஜியை பற்றின உண்மை எனக்கே இப்போ தான் தெரிய வந்திருக்கு. நான் தான் சொல்லப்போனால் பாண்டியன் வீட்டில் உள்ளவங்களுக்கு நன்றி சொல்லணும். ராஜி தப்பான ஒரு முடிவெடுத்து என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் நின்னப்ப நம்ம தங்கச்சி கோமதி நமக்காகவும் நம்ம குடும்பத்துக்காகவும் தான் பையனை பற்றி யோசிக்காம ராஜிக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்து படிப்பையும் கொடுத்து பெரிய வேலைக்கு போகணும்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்கிறா. ஆனால் நாம் அப்படி இல்லை, கிடைக்கிற வாய்ப்பெல்லாம் பயன்படுத்தி பாண்டியன் குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினச்சிட்டு இருந்தோமே. நாம தான் சக்திவேலு தலை குனிஞ்சு நிற்கணும். நீ யாரை தலை குனிய வைக்கணும்னு நினச்சியோ அந்த பாண்டியன் இப்போ தலை நிமிர்ந்து நிற்கிறாரு. ஏன்னா அந்த அரசி மேலே தப்பு இல்லைன்னு எல்லாருக்கும் புரிய வந்துருச்சு. தப்பு செஞ்சது ஓன் பையன். இப்போ ராஜியால் நாம் தலை குனிஞ்சு நிற்கிறோம். இதுலையே நீ புரிஞ்சிக்க வேண்டாம், தப்பு செய்கிற நாம தான் பெரிய பிரச்சனையில் மாட்டிக்க போகிறோன்னு. குமார், உன்னெல்லாம் என்ன சொல்லன்னு தெரியல. உனக்காக பொண்ணு பார்த்து வச்சனே, இனி அவங்களும் கண்டிப்பாக நடந்ததெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு உனக்கு பொண்ணு தர மாட்டாங்க. உனக்கு இனி கல்யாணமே நடக்க போகிறதில்ல பார்த்துக்க அப்படின்னு சொல்ல ராஜி சொல்கிறாங்க. இந்த குமாரை நான் சும்மா விட மாட்டேன். இப்போ கூட நான் எதுக்காக உண்மையை சொன்னேன்னா, பாண்டியன் மாமா பற்றியும் கோமதி அத்தையை பற்றியும் நீங்கள் யோசித்து வச்சிருக்கிறது எல்லாமே சரியில்லை, அவங்கள நீங்கள் புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நான் உண்மையவே சொன்னேன். இனி கதிரை பற்றியும் எங்கள் வீட்டில் உள்ளவங்களை பற்றியும் தப்பாக பேசாதீங்க. நல்லபடியாக இங்கே அரசியோட கல்யாணம் நடந்தால் அதுவே போதும். அரசி, நீ எந்த தப்பும் செய்யலை. என் அண்ணனாவே இருந்தாலும் இந்த குமாரை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அங்கே கதிர் செந்தில்னு எல்லாரும் குமாரை வெளுத்து வாங்குறாங்க. முத்துவேலானா குமாருக்கு சப்போர்ட் பண்ணாமல் நிற்கிறாரு. உடனே பாண்டியனும், சரவணா போலீஸை வர சொல்லு, இந்த குமார் இவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணியிருக்கான், நம்ம பொண்ணு அரசியோட வாழ்க்கையில் நல்லது நடக்கக்கூடாதுன்னு நினச்சதுக்கு அப்புறமா இவனெல்லாம் விட்டு வைக்கக்கூடாது. நம்ம பையன் கதிர் ராஜிக்கு வாழ்க்கை கொடுத்துருக்கான், ஆனால் இவன் நம்ம பொண்ணோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு நினச்சி தலகுனிய வச்சான்ல, அதான் அவமானப்பட்டு அப்பாவும் பையனும் நிற்கிறாங்க. போலீஸை வர சொல்லு, இங்கே அரசி மூலமாகவே இவங்க ரெண்டு பேரையும் வசமாக மாட்டி விடலான்னு சொல்ல உடனே பழனி சொல்கிறாரு, என்ன மச்சான் நீங்கள் ஏதோ என் அண்ணனும் அண்ணன் பையனும் மட்டும் தப்பு பண்ணதா சொல்கிறீங்களே, சுகன்யா தப்பு செய்யலையா? நம்ம வீட்டில் உள்ள எல்லாத்தையும் சொல்லி கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு நினச்சது இந்த சுகன்யாவும் தானே, இவளெல்லாம் எப்படி மச்சான் சும்மா விடுறது, இங்கே வா சுகன்யா அப்படின்னு கூப்பிட, இல்லைங்க இந்த குமார் பொய் சொல்கிறான், எனக்கும் இந்த பிரச்சனைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, குமார் என்ன மாட்டி விட்டுட்டியே அப்படின்னு சொல்ல உடனே, சித்தி நான் என்ன செய்கிறது, நீங்கள் உதவி செஞ்சீங்க, உண்மையை தானே சொன்னேன், நான் என்னவோ அந்த பாண்டியன் குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினச்சேன், இப்போ என் அப்பா நானும் எல்லார் முன்னாடியும் அசிங்கப்பட்டு தலை குனிஞ்சி அவமானப்பட்டு நிற்கிறோம், என் பெரியப்பா கூட சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. இதில் ராஜி நடந்த உண்மை எல்லாத்தையும் சொல்லி என்னவோ இந்த பாண்டியனும் கதிரும் ரொம்ப நல்லவங்கன்னு எல்லாரும் முன்னாடி நிரூபிச்சிட்டாங்க, இப்போ என்ன செய்யனே தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது இங்கே கோமதி ரொம்ப கோவத்தில் அங்கே இருந்த சுகன்யாவை பலார் பலார்னு வெளுத்துவாங்க. மீனா சொல்கிறாங்க, நான் அப்போவே சந்தேகப்பட்டேன். இந்த அரசிக்கிட்ட கூட சொன்னேன், இந்த சுகன்யாவால் உனக்கு பிரச்சனை வர மாதிரி இருந்தால் எதுவாக இருந்தாலும் தைரியமாக எங்ககிட்ட சொல்லு, நாங்கள் பார்த்துக்குறோன்னு. மறுபடியும் இந்த சுகன்யாவை நம்பி அரசி ஏமாந்து போயிருக்கா. ஏன் முன்னாடியே இந்த சுகன்யா எத்தனையோ முறை அரசிக்கிட்ட நீ குமாரை தான் கல்யாணம் பண்ணிக்கணும், அதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது, பிரிஞ்சிருக்க ரெண்டு குடும்பமும் அப்போ தான் சேரும்னு தேவையில்லாமல் குமாரை பற்றி ரொம்ப நல்ல விதமாக இந்த அரசிக்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறத நானே கேட்டிருக்கேன். ஆனால் என்ன, இதெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்லிடக்கூடாதுன்றதுக்காக என் மேலே தப்பு இருக்குன்னு பாண்டியன் மாமா என்னை திட்டுற மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை செஞ்சுருவாங்க இந்த சுகன்யா. அதனால் இந்த சுகன்யா பக்கமே போகக்கூடாதுன்னு நான் ஒதுங்கியிருந்தேன். இப்போ இந்த கல்யாணம் நிற்கிறதுக்கு காரணம் குமாரனாலும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணது இந்த சுகன்யா தானே. நம்ம போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா குமாரை மட்டும் இல்லை, இந்த சக்திவேல் சுகன்யான்னு இவங்க எல்லாரையும் தான் உள்ளே அனுப்பணும், அப்போ தான் நாம் எல்லாரும் நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு மீனா இருந்த கோவத்தில் சுகன்யாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே நடந்த எல்லாத்தையும் சொல்லி போலீஸ்கிட்ட சுகன்யாவை வசமாக மாட்டி விடணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப பதட்டமாக இருந்த சுகன்யா, மீனா நான் எந்த தப்பும் செய்யலை மீனா, ராஜி நான் உண்மையாகவே தப்பெல்லாம் செய்யலை, அரசி சொல்லு அரசி அப்படின்னு கேட்க, என்ன சொல்கிறது நீங்கள் தானே அந்த குமாரை போய் பார்த்துட்டு வான்னு அனுப்புனீங்க, சிசிடிவியை பார்த்துருந்தா கூட இவங்க எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சிருக்கும், பிரச்சனைக்கு காரணம் நீங்கள் தான், எங்கள் வீட்டில் உள்ளவங்க கிட்ட உண்மையை சொல்ல விடாமல் குமாரை பார்த்துட்டு வர அனுப்புனது நீங்கள் தானே கண்டுபிடிச்சிருப்பாங்க. என்ன செய்ய, நான் இல்லைன்ற பதட்டத்தில் இவங்க எல்லாரும் சிசிடிவியை பார்க்கவே மறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல பாண்டியனுக்கு அவ்வளோ கோபம் வருது. நம்ம வீட்டிலேயே இருந்துக்கிட்டு சுகன்யா நம்ம பசங்களுக்கு சப்போர்ட் பண்ணாமல் குமாருக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு இங்கே அரசியோட வாழ்க்கையவே ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு நினச்சிட்டாலே இனி இந்த சுகன்யா மட்டும் இல்லை, இவங்க யாரும் நல்லபடியாக இருக்கவே கூடாது. நடந்த எல்லாத்தையும் அரசியை வச்சு போலீஸ்கிட்ட சொல்ல வைக்கணும், வசமாக மாட்டிக்கிட்டு இவங்க எல்லாரும் தலை குனிஞ்சு நிற்கணும்னு உடனே பாண்டியன் அங்கே போலீஸை வர வைக்க வந்த போலீஸும் அரசிக்கிட்ட என்ன ஏதுன்னு விசாரிக்க தெளிவாக சொல்கிறாங்க அரசி, எனக்கு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் ஏற்பாடு செஞ்சாங்க, தெரியாமல் நான் வந்து இந்த குமாரை விரும்பிட்டேன், பொய் சொல்லி என்னை ஏமாத்தின குமாரை விரும்பினதுக்கு இப்போ நான் நல்லா அனுபவிச்சிட்டேன், என்னை கூட்டிகிட்டு போய் அவமானப்படுத்தணும், என் குடும்பத்துக்கு பிரச்சனை செய்யணும்னு இந்த குமார் என்னெல்லாம் செஞ்சாரு தெரியுமா அப்படின்னு நடந்த எல்லாத்தையும் சொல்ல போலீஸ் இங்கே அரசி முன்னாடியே குமாரை வெளுத்து வாங்குறாங்க. உடனே பழனியும் காரணமாக இருந்தது இந்த சுகன்யாவும் தான், என்னைக்கு இந்த சுகன்யாவை கல்யாணம் பண்ணணும் அன்னைக்கே நிம்மதி இல்லாமல் ஆயிடுச்சு. மச்சான் எப்போ பார்த்தாலும் இந்த சுகன்யா என்னை பற்றி தப்பாக பேசுனதுக்கு காரணமும் இந்த குமாருக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக தான், குமாருக்கு சப்போர்ட் பண்ணாதன்னு சொன்னதுக்காக தான் என்னை பற்றி தப்பாகவே பேசி உங்ககிட்ட மாட்டி விட்டு அவமானப்படுத்தினான். இப்பயாவது இந்த சுகன்யாவோட குணத்தை புரிஞ்சுக்கிட்டீங்களா? இனியும் இந்த சுகன்யாவுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாதீங்க. இந்த சுகன்யா கூட நான் வாழலைனா கூட பரவாயில்ல, ஆனால் சுகன்யா நம்ம வீட்டில் என்னைக்கு இருக்கக்கூடாது, வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுங்க, போலீஸில் வசமாக மாட்டி விடுங்க, சுகன்யா கூட வாழ எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சுகன்யா இப்படிப்பட்ட விஷயத்தெல்லாம் செஞ்சதுனால பழனி ஒரு முடிவெடுக்கிறாரு. குமார் நினைக்கிறாரு, யாரை அவமானப்படுத்தணும்னு நினச்சனோ அந்த குடும்பத்தில் உள்ளவங்களால் நான் தலை குனிஞ்சு நிற்கிறேன். அரசிக்கு நல்லபடியாக கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் போலீஸ் என்னை வெளுத்து வாங்கி எனக்கே இனி கல்யாணம் நடக்காது போலையே, இப்படிலாம் நடக்கும் நான் எதிர்பார்க்கலன்னு போலீஸ் மூலமாக அவமானப்பட்டு நிற்கிறாங்க சக்திவேல், இங்கே குமார், சுகன்யான்னு எல்லாருமே. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்களுக்கு தெளிவாக புரியுது. இந்த அரசி தெளிவாக நல்ல ஒரு முடிவெடுத்து இங்கே வந்து குமார் மூலமாகவே உண்மையை எல்லாருக்கும் தெரிய வச்சு இந்த ராஜியும் பாண்டியன் வந்து யார் முன்னாடியும் தலகுனியாமல் இருக்கிறதுக்கு உண்மையை சொல்லி இப்படி குடும்பமே ஒத்துமையாக சந்தோஷமாக இருக்கிறாங்க. அரசி மேலே தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க. உடனே சதீஷும் எந்த பிரச்சனையும் வேண்டாம், இனி நான் அரசியை சந்தோஷமாக கல்யாணம் பண்ணிக்கிறேன், நிம்மதியாக அரசி கூட என் வாழ்க்கையை ஆரம்பிக்கிறேன். இனி குமாரால் பிரச்சனை வந்தாலும் அதை நான் பார்த்துக்கிறேன். அதான் குமார் யார் என்ன ஏதுன்னு எங்களுக்கு தெரிஞ்சிருச்சுல, இனி அரசியை நான் சந்தேகப்படாமல் பார்த்துப்பேன் அப்படின்னு கண் கலங்கி நிற்கிற இங்கே பாண்டியனுக்கும் இங்கே பாண்டியனோட பசங்க 3 பேர்கிட்டையும் ரொம்ப நம்பிக்கையாக பேசுகிறாரு இங்கே வந்து மாப்பிள்ளை சதீஷ். இதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அரசி. மாப்பிள்ளை கிட்ட அரசி நன்றி சொல்கிறாங்க. இப்படிலாம் நடந்ததுக்கப்புறமா இந்த பொண்ணே வேண்டான்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் நீங்கள் என்னதான் என் சொந்தக்காரராக இருந்தாலும் என்னை புரிஞ்சுக்கிட்டு நான் உண்மையை தான் சொல்கிறேன்னு புரிஞ்சுக்கிட்டு என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னீங்கல்ல, அதுவே போதும். இந்த கல்யாணம் நடக்கணும்னு என் அப்பா அம்மான்னு குடும்பத்தில் உள்ளவங்க ரொம்ப ஆசைப்பட்டாங்க. நீங்கள் அதே மாதிரி என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டீங்க. நானும் உங்களை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன், விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து சந்தோஷமாக பேசுகிறாங்க அரசி. பிரச்சனைக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சாலும் முத்துவேல் ராஜியை நினச்சி கண்கலங்கி நிற்கிறாரு. என் பொண்ணு ராஜி ஒரு பெரிய பிரச்சனை செஞ்சாலும் அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வர ராஜிக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்த கதிரை இத்தனை நாள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு சக்திவேல் சொன்ன எல்லாத்துக்கும் அமைதியாக பொறுமையாக இருந்தேன். ஆனால் என் பொண்ணு ராஜி செஞ்ச தப்புக்கு ராஜிக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கதிர் கொடுத்துருக்கான். இனி பாண்டியன் குடும்பத்தை அவமானப்படுத்தக்கூடாது. பாண்டியன் என்னோட சம்மந்தி. அரசியோட கல்யாணம் முடிஞ்ச உடனே ராஜிக்காக பாண்டியன் கிட்ட மன்னிப்பு கேட்கணும். கதிரையும் ராஜியவும் நான் மனசார ஏற்றுக்கணும். என் மாப்பிள்ளை கதிரை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும். ராஜிக்கும் கதிருக்கும் சந்தோஷமாக இங்கே வந்து விருந்தே சமைச்சு கொடுக்கணும். எப்பயுமே கோமதியை என் தங்கச்சியாக ஏற்றுக்காம பார்க்குறப்பெல்லாம் திட்டிக்கிட்டே இருந்தேன். ஆனால் கோமதியால் தான் என் பொண்ணு ராஜிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடச்சிருக்கு. இத்தனை நாள் இதெல்லாம் புரிஞ்சிக்காமல் இருந்துட்டேனே, இந்த பாண்டியனோட அருமை பெருமை தெரியாமல் அவங்கள அவமானப்படுத்துறது என்னுடைய தப்பு. அரசியோட கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சதுக்கப்புறமா பாண்டியனை தேடி போய் மன்னிப்பு கேட்கணும். அவங்க எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டு மறுபடியும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக ரெண்டு குடும்பமும் இருக்கணும் அப்படின்ற மாதிரி இங்கே முத்துவேல் மனசு மாறுறாரு. இந்த சரியான நேரத்தில் ராஜி சொன்ன உண்மையால் வசமாக குமார், சக்திவேல், இங்கே சுகன்யானு எல்லாரும் பெரிய திட்டம் போட்டு வசமாக அரசியால் போலீஸ்கிட்ட மாட்டிக்கிறாங்க. இங்கே உண்மை என்னன்னு ராஜியால் தெரிஞ்சுக்கிட்டு இங்கே பாண்டியன் குடும்பமே ரொம்ப பெருமையாக தலை நிமிர்ந்து நிற்கிறாங்க. ஆனால் பாண்டியன் குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினச்ச முத்துவேல் வீட்டில் உள்ள எல்லாரும் தலை குனிஞ்சு நின்று இங்கே பாண்டியன் கிட்ட மன்னிப்பும் கேட்குறாங்க. அரசியும் ராஜியும் உண்மையை சொல்லி பாண்டியனை தலை நிமிர வச்சதுனால பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அரசிக்கும் சதீஷ்க்கும் நல்லபடியாக கல்யாணமும் முடியுது.